முதல்வர் ஒரு கடிதம் பிரதமருக்கு எழுதுகிறார். அதற்கு எதிர்வினையாக பாஜகவிலிருந்து எம்எல்ஏ வானதி சீனிவாசன் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தா கூட, அதை விட ஒரு காட்டமான கண்டனத்தை ஒரு கல்வியாளர் தெரிவிச்சிருக்கிறது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் அது அவருக்கு ஏதோ உள்ளுக்குள்ளார எழுந்த சினத்தின் காரணமாக தான் அந்த கண்டனத்தை அவர் சொல்லியிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ணா யூனிவர்சிட்டியோ முன்னாள் துணைவேந்தர் திரு பாலகுருசாமி அவர்கள் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குலக்கல்வி திட்டத்தை ஊக்குவிக்கும் என்பதும் சமூக நீதிக்கு ஊறு விளைவிக்கும் என்பதும் எது விஸ்வகர்மா யோஜனா அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா, இந்த புது வார்த்தை தினமலர் போட்டிருக்காங்க, மதியீனத்தின் உச்சம். அதாவது அறிவு கட்டத்தனம் அப்படிங்கிறத ரொம்ப ஒரு நாசுக்காக பயன்படுத்தியிருக்கிறார்கள் அப்படின்னு அதை வந்து ரொம்ப காட்டமான ஒரு அறிக்கையை பாலகிருஷ்ணசாமி வழங்கி இதை தெரிவிச்சிருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
சார், பாலகுருசாமி சார் வந்து பல விஷயங்கள்ல உண்மையைத்தான் பேசுகிறார். இப்போ இந்த நீட்டு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக தேவையேங்கிறத அவர் பேசியிருப்பார்.
தேசிய கல்விக் கொள்கைக்கு நம்மளுடைய
வர வர புதிய கல்விக் கொள்கை சம்பந்தமாக அவர் எழுதின புத்தகம் நரேந்திர மோடி அவர்கள் வரைக்கும் பாராட்டு பெற்றிருக்கிறது. அதாவதுங்க, நானும் கூட பேச்சுவார்த்தையில் புதிய கல்விக் கொள்கைன்னு நீங்கள் சொல்றதுனால சொல்கிறேன், நாம் சொல்கிறோம் அது தேசிய கல்விக் கொள்கை என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கோம். என்இபி பாலகுருசாமியினுடைய புக்கு அவ்வளவு நல்லது. இந்த விஸ்வகர்மா விஷ் நீங்கள் ஒரு விஷயத்தை பாருங்க, இங்கே சமூக நீதி இல்லை என்பதை மீண்டும் நான் சொல்லுவேன். எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், இதில் சோ கால்டு முன்னேறிய சமுதாயத்தில் உள்ள எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு பத்து பர்சன்ட், அங்கே பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் இல்லையா, அதை இந்த அரசாங்கம் செயல்படுத்தவில்லை. சமூக நீதினா எல்லாருக்கும் தானேங்க, ஜாதி வாரி தான் நான் பார்ப்பேன், அதுதான் சமூக நீதினா நீ ஜாதி வாரி பாரு. இப்போ கைவினை கலைஞர்கள் ஃபார்வர்ட் கம்யூனிட்டியா? எந்த கைவினை கலைஞர்கள் ஃபார்வர்ட் கம்யூனிட்டி? இல்லை இல்லை. அப்போ அவனுக்கு வந்து நான் ஒரு லோன் தரேன், இதுக்கு வந்து ஒரு தேர்ட்டீன் குரோர் ரூபா கொடுக்குறேன், அதுவும் கூட இது ரிசர்வேஷன்லாம் கிடையாது, ஒரு லோன் தான், வங்கி கொடுக்க போகிறது, அவன் போய் வாங்க போறான். நான் இதை தடுப்பேன் என்று சொன்னால் நீங்கள் பிராமணனையும் வாழ விட மாட்டீங்க, கைவினை கலைஞர்களையும் வாழ விட மாட்டீங்க. யாரை வாழ வைக்கிறீங்க? மீண்டும் உங்க மேல எனக்கு சந்தேகம் வருது, ஜிஹாதிகளையும் எவாஞ்சலிஸ்ட்லையும் தான் வாழ வைக்கிறது மட்டும்தான் உங்களுடைய திட்டமா?
அவங்களே கார்பரேட்டாக மாறிட்டதுனால அது அவங்களுக்காகவும் அவங்க பார்த்துக்கிறாங்களோ.
ரொம்ப அநியாயமா இருக்கிறது அல்லவா? அப்போ உங்களுக்கு ஹிந்து என்று யார் வந்தாலும் எது வந்தாலும் ஜாதி பேர்ல வந்தாலும் நான் இது சொல்றேன், அப்போ சமூக நீதி தானே.
வக்ஃபோர்டு பண்ணியிருக்கதா அயோக்கியத்தனம். நீங்கள் வந்து என்னைக்கோ உள்ள எல்லாத்துலேயும் இதை போட்டுட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு சொந்தம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. இது சமூக நீதிக்கு எதிரானது, நீங்கள் சொல்ல வேண்டியதானே? இல்லை, இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கிற பல சட்டங்கள் சமூக நீதிக்கு எதிராக இருக்கு, நீங்கள் போராட வேண்டியதானே? அப்படிலாம் போராட மாட்டாங்க. நான் என்ன சொல்லுகிறேன், நான் அதை நான் இங்கே வம்புக்கு இழுக்கிறேன். விஷயம் என்னன்னா, உங்களுடைய சமூக நீதி இந்துக்களுக்கு எதிராக மட்டும் இருக்கிறது என்பதை நான் கண்டேன். ராஜாஜியினுடைய திட்டத்துக்கு பேர் என்ன? Modified scheme of elementary education nineteen fifty three. இதுதான் அந்த திட்டத்துக்கு பேர், மாடிஃபைடு ஸ்கீம், மாற்றமைக்கப்பட்ட திட்டம், elementary education nineteen fifty three. இதுதாங்க அந்த ஸ்கீமுக்கு பேர். எந்த இடத்துலையும் குலக்கல்வி திட்டம்னு ராஜாஜி சொல்லவே இல்லை.
அதுக்கு இவங்க கொடுத்த பேரு.
அஞ்சு மணி நேரம் வகுப்பில் மூணு மணி நேரம் அகாடமிக்கு, ரெண்டு மணி நேரம் நீ வந்து ஒரு கிராஃப்ட் கற்றுக்கோன்னு சொல்கிறாரு. அதில் கூட இந்த ஜாதிக்காரன் அந்த ஜாதி கிராஃப்டை தான் கற்றுக்கணும்னு அவர் சொல்லலை. தச்சர் தச்சரை தான் பண்ணணும், கருப்பு அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. அதை வந்து குலக்கல்வி திட்டம் குலக்கல்வி திட்டம்னு போய் சொல்லிட்டாங்க. இன்ன வரைக்கும் அந்த திட்டத்துக்கு அந்த பேரே கிடையாது. ராஜாஜி அவசரப்பட்டு விட்டார். என்ன அவசரப்பட்டு விட்டார்? காங்கிரஸில் உத்தரவிட்டா கூட நான் ரிசைன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தன் எதிர்த்து விட்டான், போயிட்டு போயிட்டார். அதாவது இந்த எலக் எருமத்தோல் அரசியலுக்கு வேணும் என்று சொன்னால் ராஜாஜிக்கு அந்த எருமத்தோல் இல்லை, அதான் பிரச்சனை. ஆனால் ஒரு நல்ல ஸ்கீமை கொண்டு வந்து அதை காங்கிரஸ்காரர்கள் கூட ஒரு சிலர் அதை நம்பி கெட்டு போயிட்டார். இன்னைக்கு இதை குலக்கல்வி திட்டம் என்று சொல்லுகிறார், கனிமொழி சொல்லுகிறார், எல்லாம் சொல்ல. எங்க குலக்கல்வி வந்ததுன்னு கேட்குறேன். எங்க அவனுக்கு நீங்க அவன் வந்து இன்னைக்கு ஒரு விஷயம் பாருங்க, நம்பூதிரிப்பாடுனுடைய மகள் வைத்து பேர். அவர் ஒரு புத்தகம் எழுதுறார், நியோ கேபிட்டல்ஸ் கேபிட்டலிஸ்ட்னு எழுதுறார். ஒரு சோசியல் கேபிட்டலாக இருக்கிறதுங்கிறத எழுதுறார். நீங்க தமிழகம் முழுக்க எந்த ஊரை எடுத்துக்கிட்டாலும் அந்த ஊரில் அந்த ஜாதி தான் சோசியல் கேபிட்டலாக இருக்கும். விருதுநகர் என்றால் நாடார் தான் சோசியல் கேபிட்டல், திருப்பூர் என்றால் கவுண்டர்கள் தான், கோயம்புத்தூர் என்றால் நாயுடுகள் தான். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து டெக்னிக்கல் நோகவே அந்தந்த ஜாதி வழியாக தான் போயிருந்திருக்கோம். ஒரு மேட்ச் ஃபேக்ட்ரியிலையோ, ஒரு ஃபயர் கிராக்கர்ஸ்லேயோ, ஒரு ஃபவுண்ட்ரிலேயோ, ஒரு ஆட்டோமொபைல்லையோ எங்கே இருந்தாலும் அந்த ஜாதி அமைப்பு டெக்னிக்கல் நோகாவை கொண்டு போய் அப்படி அப்படி கொண்டு போயிருக்குமானா கொண்டு போயிருக்கும். இல்லை நீங்கள் சொல்லவே முடியாது. அப்போ ஜாதி இல்லவே இல்லை என்று சொன்னால் இது நடந்திருக்கவே நடந்திருக்காது. நீங்கள் அதை முதல்ல புரிந்து கொள்ளுங்கள். அப்போது நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? அவர்கள் வந்து ஒரு டெக்னிக்கல் நோகோ, இவன் வந்து லோன் வாங்கினா நல்லா பிஸ்னஸ் பண்ணுவான் அப்படின்னா லோன் கொடுக்க வேண்டியதானே.
அவனுக்கு அந்த ட்ரேடு தெரியும், கொடுக்க வேண்டியதானே. உனக்கு இந்த ட்ரேடு தெரியும், உன் அப்பா இந்த ட்ரேடில் இருந்தான், ஆகையினால உனக்கு கொடுக்க மாட்டேன். நான் கேட்குறேன், அப்போ டாக்டர் பிள்ளை டாக்டர் ஆகிட்டாரு, இன்னைக்கு ஒரு உங்கள்கிட்ட வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு லோன் வாங்குறாரு, கொடுக்காம இருப்பீங்களா?
இல்லை, இப்போ டாக்டர் புள்ள டாக்டர் ஆக முடியலங்கிறதுனால தான் நீட்டுக்கு எதிர்ப்பே.
அது பாவம் தயாநிதி மாறன் பேசியிருக்காரு. அதனால நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், இவர்கள் வந்து திட்டமிட்டு ஏதோ ஒன்றை ஒழித்து கொண்டிருக்கிறார்கள். அதான் இந்த பக்கம் weaker section, economical weaker section அவன் பயன்பற்றக்கூடாது, இந்த பக்கம் எக்கனாமிக்கலி கேஸ்ட் வைஸ் வீக்கர் செக்ஷனாக இருக்கிறவன் அவனுக்கும் ஜாதி ரீதியாக லோன் போயிடக்கூடாது. அப்போ யாருக்கு போகணும்? உங்கள் எண்ணம் யாராக இருக்குது? எனக்கு இதில் உங்கள் மேலே சந்தேகம் வருகிறது, உங்களுடைய சிந்தனையில் சந்தேகம் வருகிறது. நான் கேட்குறேங்க, இப்போ தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் நீங்கள் ஆயிரம் சொல்லுங்கள், அதுக்கு நாடார் பேங்க்னு பேர் இருக்கா இல்லையா? இழுத்து முடியலாமா? கரூர் வைசியா பேங்க், வைசியா பேங்க்னு பேர் இருக்குது, எழுத முடியலாமா? பல பெனிஃபிட் ஃபண்ட்ஸே கேஸ்ட் ஈக்குவேஷன் வச்சு தாங்க வந்து இழுத்து முடியலாமா? அதனால் இது ஒரு ஃபினான்ஷியல் அரேஞ்ச்மெண்ட் எப்படினாலும் வரலாங்க. யாருக்கு வரலாம்? யாருக்கு தேவையோ அவனுக்கு கொடுக்குது. நீ ஜாதி ஆகையினால உனக்கு காசு கொடுக்க மாட்டேன், இந்த ஜாதியில் இருந்திருக்கிற இந்த ஜாதியிலிருந்து அதே ஜாதியை சேர்ந்த தொழிலை பண்ணுறேங்கிற உனக்கு லோன் கொடுக்க நான் உதவி பண்ண மாட்டேன்னு சொன்னால் இதை விட சமூக அநீதி கிடையாது. ஆகையினால விஸ்வகர்மாவுக்கு உதவி செய்ய மாட்டேன் என்று சொல்லுவது சமூக அநீதி. ஏன்? அதையும் காரணம் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிறது ஜாப் ரிசர்வேஷன், அந்த காலத்தில் இருந்ததுங்க ட்ரேட் ரிசர்வேஷன். அந்த ஜாதிங்கிறது ஒரு வகையில் ட்ரேட் ரிசர்வேஷன். ஸ்மித் ஸ்மித் வேலையை பார்ப்பான், கார்பெண்டர் கார்பெண்டர் வேலையை பார்ப்பான், கோல்டு ஸ்மித் கோல்டு ஸ்மித் வேலையை பார்ப்பான், வாணிப செட்டியார் வாணிப செட்டியாரை பார்ப்பார், எண்ணெய் செட்டியார் எண்ணெய் செட்டியாரை பார்ப்பார். இது ஒரு விதமான ட்ரேட் ரிசர்வேஷன். இதை ஒழிச்சது யாரு? பிரிட்டிஷ்காரன். ஏன்னா இதில் ஒரு எக்கனாமிக் இம்பேக்ட் இருந்தது, எக்கனாமிக்கல் வைபரன்சி இருந்தது, அதில் ஒரு டெக்னிக்கல் நோகம் அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு. அப்போ அந்த பிரிட்டிஷ் எதை ஒழித்தானோ அது மீண்டும் வந்துவிடக்கூடாது என்பதில் இந்த அரசாங்கம் ஜாக்கிரதையாக இருக்கிறது. கைவினை கலைஞர்கள் வரக்கூடாது, சிற்பிகள் வரக்கூடாது, நாதஸ்வர கலைஞர்கள் வரக்கூடாது, இசைக்கலைஞர்கள் வர. இப்போ நான் வந்து ஒரு நாதஸ்வர கலைஞர் சார். நான் வந்து எனக்குன்னு ஒரு சின்ன ட்ரூப் வைக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். நான் ஒரு தவுள் வாங்கிறது கூட நான் லோன் போடணும். என்ன பண்ணணும்?
நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்திருக்கீங்க? ஒரு வயலின் வாங்கணும் சார், நான் நான் ஒரு வீணை வாங்கணும் சார். என்ன சார், நான் என் பேங்க்கில் போய் வீணை வாங்கணும்னு நான் கடன் வாங்க முடியுமா சார்?
நீங்க வாங்குறது மட்டும் இல்லை, இந்த வீணை செய்யக்கூடியவரே கூட இப்போ லோன் வாங்கலாமே, அந்த ஆன்டிக்ஸ் ஒர்க்கு அவருக்கு தெரிஞ்ச.
ஆ, அவருக்கு தானே இப்போ கொடுக்க மாட்டேங்கிறீங்க. சரிங்க, நீங்கள் யாரு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? வீணை செய்யறவர் பாரம்பரியமாக ஒரு ஒரு எத்தனை குடும்பம் இருக்கும்? மிஞ்சி போனால் தமிழ்நாட்டில் ஐநூறு குடும்பம் இருக்குமா? கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. இதுதான் சமூக அநீதி. அப்போ நீங்கள் ஏதோ ஒன்றை ஒழிக்க விரும்புகிறீர்கள். அதாவது ஒளிஞ்சு போயிட்டு நினைச்சிட்டு இருக்கும்போது ஆஹா மோடி அரசாங்கம் அதை வாழ்வித்து விடுமோ, வீணை திரும்பி வந்து விடுமோ, நாதஸ்வரம் திரும்பி வந்து விடுமோ, சிற்ப சிலைகள் உட்டன் சிலைகள் திரும்பி வந்து விடுமோ, கல் சிலைகள் திரும்பி வந்து விடுமோ, அப்படி நீங்க பயப்படுவது உங்க கண்ணில் தெரிகிறது. பாரம்பரியம் திரும்பிவிடும், மத மாற்றம் தடைபட்டு விடும் என்ற பயம் திமுக கண்ணில் தெரிகிறது. ஆகையினால்தான் அவங்க கைவினை கலைஞர்களை எதிர்க்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன். இது சமூக நீதிக்கு எதிரானது என்று நான் நான் என்னுடைய பார்வை கொஞ்சம் வித்தியாசமா தோணலாம், ஆனால் என்னுடைய பார்வை இதற்காகத்தான். ஏன்னா பிரிட்டிஷ்காரங்க அதுதான் பண்ணா அதுதான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்கிறது.
அப்போனா நீங்கள் வந்து மதமாற்றத்தையும் இந்த ஏழ்மையையும் தொடர்பு படுத்துறீங்களா?
ஆமாங்க, அவங்க நாளைக்கு இந்த தொழிலை விட்டுட்டு வெளியில வந்தா தானே அப்புறம் எந்த தொழிலும் இருப்பாங்க, மதம் மாற்ற முடியும்.
எப்படி தீப்பெட்டி ஒழிச்சது மாதிரி, இந்த பட்டாசு தொழிலை நசுக்குனது மாதிரி, அடுத்தது இது மாதிரி.
ஒவ்வொரு தொழிலாக ஒழிச்சுட்டா அங்கே மிஷினரி உள்ளே போக முடியும், மற்றவங்க போக முடியும். கனிமொழி பேசுகிறார்கள் என்றால் நான் அவர்களோட சந்தேகத்தோட அவர் சர்ச்சை இணைத்து தான் நான் பார்க்க வேண்டி இருக்கிறது.